நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. Job Location Anna University Chennai ன்னு சொல்லியிருக்காங்க. Eligibility பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலரும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது டேரெக்டாக இல்லைனா அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் அப்ளை பண்ணி சென்ட் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா post name, education qualification, age limit எவ்வளோ, சேலரி டீட்டெயில் எவ்வளோ, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி, அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ, அப்ளை பண்ணி டேட் எப்போ, இதில் நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்புக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்இ முடிச்சிருக்கணுங்க. அந்த எம்இ முடிச்சதில் வந்து டாபிக் பார்த்தீங்கன்னா thermal energy, computer science, IT, electronics, instrumentation, control, electrical, relevant branches, MBA, PGDM முடிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேலை வாய்ப்பான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் வந்து அவங்க மென்ஷன் பண்ணலைங்க. யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா 42,000லேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து மென்ஷன் பண்ணலைங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 13/1/2024 ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 24/1/2024 ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மட்டும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதே போல் இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணுறதுக்கான அட்ரஸ், அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் கரெக்டாக உங்கள் அட்ரஸ், உங்கள் நேம், உங்கள் ஃபாதர் நேம், உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் லெவல், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில், உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாமே வந்து கரெக்டாக பர்மனெண்ட் அட்ரஸ் முதல்ல எல்லாமே டீட்டெயிலாக சப்மிட் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே சென்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா Professor J Prakash, Department of Instrumentation Engineering, MIT campus, Anna University, Chromepet, Chennai 600044. அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கிளியர் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா பிரகா, அதாவது prakaiit@gmail.com சொல்லிட்டு ஒரு இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அங்கே கூட உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால்.